அடுத்ததாக
நாரே தக்பீர்.
தௌஹீத் மதரசா மெயின் ரோடு நிலோஃபர் ஃபாத்திமா, ஷாஜிலா, தௌஃபிகா, நூருல் ஹிதாயா, நுஸ்ரா ஃபாத்திமா, சுஹைனா, அகமது அஸ்மா, முகமது ஃபாத்திமா, ரோஷன். அடுத்ததாக முஹைதீன் பள்ளி நடுத்தரு தௌஹீத் மதரசா கட்டளை தெரு சஃப்வான் அவருக்கு நமது ஈமானின் ஆரம்பகால உறுப்பினர் அலிமலிக் அபூபக்கர் அவர்கள் இந்த பரிசினை வழங்குவார்கள். கட்டளை தெரு முஹல்லம் ஆயிஷா, ஹாஜி நகர் கட்டளை தெரு முஹல்லம் ஆயிஷா.
அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்.
அடுத்தபடியாக தௌஹீத் மதரசா பிஸ்மி நகரிலிருந்து வாசிம்.
இங்கே அதே உங்களுக்கு நாளைக்கு
நின்று நின்று
ஆ திருநெல்வேலி எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் தான் அது. எனக்கு தெரியும், அவங்களாம் நல்லா தெரியும். அவங்களுடைய
அடுத்தபடியாக மர்கஸ் மதரசா முஹிதீன் பள்ளி நடுத்தருவிலிருந்து ஆஷிகா, அஸ்மா,
இல்லை இல்லை அவங்க கொடுக்கணுங்கிறாங்க, அவர் தான்
அப்சரா, பஸ்வின், சஃப்ரின்.
நியர்பையில் எங்கே இல்லையோ?
அடுத்தபடியாக ஹாஜி நகர் அலி ஃபாத்திமா மதரசாவிலிருந்து சார்
நாடகத்தில் கலந்து கொண்ட ஒன்பது மாதம்
நாடகத்தில் கலந்து கொண்ட ஒன்பது மதரசாக்களின் உஸ்தாதுகளுக்கு
உஸ்தாத் இல்லை, இந்த மாதத்தோட students வந்து வாங்கியிருக்கோம்.
மதரசாவுடைய மாணவ மாணவிகள் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஷீல்டு வாங்கிடுங்க.
யாராவது ஒரு ஆள்.
அடுத்தபடியாக தௌஹீத் மதரசா பிஸ்மி நகர். அடுத்தபடியாக அன்னை ஆயிஷா.
Thowheed madrasa main road.
ஆமாம், சொல்லுங்கள்.
அடுத்தபடியாக பாத்திமா பெண்கள் மதரஸா ஹமீது காலனியிலிருந்து புசாரா, ஃபாத்திமா சுஹைனா, அஸ்மா, சம்யா, சல்மான்.
அவங்களுக்கு ஃபவுண்டர் நம்பர் வழங்குவார்கள்.
அவங்களுக்கும் ஃபவுண்டர் மெம்பர் ஈமானின் ஃபவுண்டர் மற்றும் மெம்பரான ஷாஃபி காக்கா அவர்கள் பரிசை வழங்குவார்.
இந்த லிஸ்ட் யார்கிட்ட இருக்குது?
இது எங்க மூணு நேம் இல்லை.
அந்த அந்த இதில் இருக்குல்ல, அந்த ப்ரிப்பேர் பண்ண ஷீட்டில் இருக்குது.
நூறுல் வந்து ரஃபீகா சொல்லுது.
ஆமாம்,
அதனால நீ கொடுக்கணும்னா அதில்
இல்லை இல்லை, இன்னொரு ஷீட்டில் இருக்குது, இன்னொரு ஷீட்டில் இருக்குது, நான் பார்க்குறேன். இது எல்லாத்தையும் கொடுத்தாச்சா?
அடுத்தபடியாக நன்றி உரையை ஜனாப் மொய்தீங்காக்கா கட்லத்தெரு கட்லத்தெருவிலிருந்து நன்றி உரை ஆற்றுவார்கள்.
பொருளாதார அமைச்சர் எல்லாரையும் கொண்டு வந்துருக்காங்க. பொதுவாக எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தினம் ஈமானிய மொட்டுகள் என்ற தலைப்பிலே மக்தப் மதரஸா சிறப்பு நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மக்தப் மதரஸா போட்டிகள், இஸ்லாமிய குறுநாடகங்கள் மற்றும் கண்காட்சி, சிறப்பு சொற்பொழிவு, வினாடி வினா ஆகியவை காலையிலிருந்து மாலை இந்நேரம் வரை அருமையாக நடந்தது. அது மட்டுமல்ல, இங்கு வந்து இருக்கும் தாய்மார்கள் அனைவரும் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரையும், பகல் மாலை ஐந்து மணி முதல் இப்பொழுது வர அமைதியாக இருந்து அத்தனை நிகழ்ச்சிகளையும் அருமையாக கண்டுகளித்து இந்த நிகழ்ச்சியில் நல்ல விஷயங்களை நீங்கள் எல்லாம் உணர்ந்திருப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையுடனும், மேலும் எங்கள் ஈமான் கூட்டமைப்பு சார்பாக இனி வரக்கூடிய காலங்களிலும் அருமையான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தருவதற்காக அந்த எல்லா வல்ல இறைவன் நமக்கு அருள் புரியட்டும். மேலும் இந்த நிகழ்ச்சிக்காக எங்களது முன்னோடி, அதாவது ஈமானின் அடித்தளமான எங்களது சகோதரர்கள் எங்களுடைய இந்நாள் உறுப்பினர்களின் வேண்டுகோளை ஏற்று மேடையில் அமர்ந்திருந்து எல்லாரையும் எங்களையும் உங்களையும் கௌரவிப்பவர்களுக்கும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புடன் நடைபெற இங்கு எல்லா வகையிலும் ஒத்துழைத்த இந்த சகோதரர்கள், வாலண்டியர்கள் மற்றும் வர்ணனையாளர்கள், தொகுப்பாளர்கள் மற்றும் ஏனைய நண்பர்கள், உறுப்பினர் அனைவர்களுக்கும் எங்கள் ஈமான் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த நிகழ்ச்சிகளுக்கு பந்தல் மற்றும் ஒளிபெருக்கி ஆகியவை அமைத்துக் கொடுத்த அந்தந்த துறையைச் சேர்ந்தவர்களுக்கும், மேலும் அமைதி காத்த சிறுவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிகளை அருமையாக நடத்தி தருவதற்காக அந்தந்த மதரஸா ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்ததாக துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். மேலும் இந்த நிகழ்ச்சி இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல நிகழ்ச்சிகளை கொடுப்பதற்காக நீங்களும் துவா செய்யுங்கள், நாங்களும் துவா செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கூடிய வரையிலே எங்களுடைய ஈமானின் கூட்டமைப்பு சார்பாக அடுத்து ஒரு ஒரு அருமையான நிகழ்ச்சியை கொடுப்பதற்காக நாங்கள் இருக்கிறோம். அதுவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாருக்காக துவா செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த எக்ஸிபிஷன், அந்த பொருட்காட்சிக்காக வேண்டி வழங்கப்பட்ட பரிசுகள் வந்து நேரமில்லாத காரணத்தினால உங்க மதரசாலே கிடைக்கும். நாங்கள் அனுப்பி வச்சுக்கிறோம், நீங்க பார்த்துக்கிறீங்க, வாங்கிக்கிறீங்க. துவா செய்துட்டு எல்லாம் புறப்படுங்க. கஃபரா வாங்கிட்டோம்னா அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ்.
பாரகலா, நீங்களே வந்து லேசாக சொல்லுங்களேன், நல்லா இருக்கும். வாங்க லேசாக நீங்கள் நின்று நீங்கள் நின்று சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் நின்று சொல்லி முடிச்சுவீங்க.
பாரக் அல்லாஹும்ம லக்க பாரக் லக்க சமூகமா பி ஹைர். எல்லா நேரம் அல்லாஹ்.
جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله.